வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம pls2mins non stop தகவல்கள் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 2லேருந்து 4 மாதங்கள் வந்து பல்வேறு வகையான இலவச பயிற்சிகள் வந்து ஆண் பெண் இரு பாலருக்குமே வந்து கொடுக்க இருக்கிறாங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி 2 மினிட்ஸ் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட pls2mins சேனலை வந்து மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது எங்கே ஃபஸ்ட்டு நடக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் தான். ஸோ பெரியநாயக்கன் பாளையத்தில் உள்ள தேசிய மனித மேம்பாட்டு மையம் சார்பில் கிராமப்புற இளைஞர்கள் மற்றும் பெண்களுக்கு இலவச பயிற்சிகள் வழங்கப்படுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இம்மையம் கோவை கேலக்ஸி ரோட்டரி சங்கத்துடன் இணைந்து வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள சுயதொழில் செய்ய விரும்பும் கிராமப்புற இளைஞர்களுக்கு சுயதொழில் பயிற்சி அளித்து வருகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு முக்கியமாக என்னென்ன கோர்ஸ்லாம் சொல்லிக் கொடுக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கு தையல் பயிற்சி 4 மாதம், ஆரி எம்ப்ராய்டரி பயிற்சி 3 மாதம், வீட்டு ஒயரிங் மற்றும் பிளம்பிங் சாதனங்கள் 4 மாதங்கள், மின் சாதனங்கள் பழுது பார்த்தல் 2 மாதம், அடிப்படை கம்ப்யூட்டர் பயிற்சி 2 மாதம், ஃபோட்டோகிராஃபி பயிற்சி 2 மாதம் என பல்வேறு பயிற்சிகள் வந்து வழங்க இருக்கிறாங்க. ஸோ பயிற்சியை முழுமையாக நிறைவு செய்பவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் வேலைவாய்ப்புக்கு ஏற்பாடு செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. சுயதொழில் செய்ய விரும்புவோர், தொழில் தொடங்க விரும்புவோர் வங்கி கடன் பெற ஆலோசனையும் உங்களுக்கு வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் சேர விரும்புபவங்களுக்கு என்ன பண்ணலாம் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆதார் கார்டு நகல், படிப்பு சான்றிதழ் நகல் மற்றும் 2 பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்துடன் உடனடியாக தேசிய மனித மேம்பாட்டு மையம், குப்பிச்சிப்பாளையம் ரோடு, பெரியநாயக்கன்பாளையம், கோவை 2 என்ற முகவரியில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம் சொல்லியிருக்காங்க. இந்த கோர்ஸ் சம்மந்தமான தகவல்கள் உங்களுக்கு மேலும் தெரியணும்னு நினச்சிங்கன்னா 8122322381 அப்படிங்கிற ஒரு கான்டாக்ட் நம்பரை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை நமக்கு சொன்னது பார்த்தீங்கன்னா இம்மையத்தின் இயக்குனர் சகாதேவன் சார் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கோர்ஸ் பற்றின உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் எதுவும் தெரியும்னு நினச்சிங்கன்னா இந்த கான்டாக்ட் நம்பரில் வந்து நீங்கள் வந்து 10 to 5 ஹவர்ஸில் வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி உங்கள் ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்னங்கிறத கேட்டுக்கலாம். இந்த மாதிரி 2 மினிட்ஸ் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரியும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட pls2mins சேனலை மறக்காம நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.